Welcome to Sastika Samayal. Today Sastika Samayal என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்யாண வீட்டு சாம்பார் பண்ணுறதுக்கு கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், முருங்கைக்காய் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு கப் அளவு துவரம் பருப்பு, கால் கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வேக வச்சு இது மாதிரி மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். 5 பச்சை மிளகா, இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட நம்ம 2 பழுத்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட தக்காளி வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா தக்காளி வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற காய்கறியை சேர்த்துக்கலாம். கேரட்டு, முருங்கைக்காய், இது கூட கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது எண்ணெயிலே வந்து காய்கறி வந்து நல்லா வெந்து வரணும். அதனால நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ காய்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய்கறி நல்லா எண்ணெயிலே வெந்து வரட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வைக்கலாம். பாருங்கள், காய்கறி பார்க்கும்போது பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கிளறி விட்டாச்சு. இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 பேருக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா கிளறி விட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வைக்கலாம். பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், காய்கறி எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக நமக்கு சாம்பார் ரெடி ஆகிருக்குன்னு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான சூப்பரான கல்யாண வீட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.